ஆண்டுதோறும் செப்டம்பர் ஆறாம் தேதி காவலர் நாளாக கொண்டாடப்படும் என சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். காவலர் நாளில் சிறப்பாக செயல்படும் காவலர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்படும் என்றார்.
பாரதிதாசனின் நூற்று முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி சென்னை மெரினா கடற்கரை காமராஜர் சாலையில் உள்ள பாரதிதாசனின் உருவ சிலைக்கு முதல்வர் ஸ்டாலின் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அமைச்சர்கள், மேயர், எம்பி, எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட பலரும் மரியாதை செலுத்தினர்.
சட்டசபையில் காவல் மற்றும் தீயணைப்புத்துறை மானிய கோரிக்கை குறித்த கேள்விக்கு முதல்வர் ஸ்டாலின் பதிலளித்துள்ளார். இந்தியாவில் நம்பர் ஒன் மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. ஒன்பது புள்ளி ஆறு விழுக்காடு பொருளாதார வளர்ச்சி அடைந்துள்ளது. மேலே பாம்பு, கீழே நரிகள், குதித்தால் அகழி, ஓடினால் தடுப்பு சுவர் என்று ஒரு பக்கம் மத்திய அரசு, மறுபக்கம் கவர்னர், நிதி என்று எல்லா தடைகளையும் தாண்டி சாதனை படைத்து வருகிறோம். இது கூட்டு உழைப்புக்கு கிடைத்த சாதனை என தெரிவித்தார். தமிழக சட்டசபையில் நேற்று காவல்துறை மானிய கோரிக்கை தொடர்பான விவாதம் நடந்தது. இந்நிலையில் காவல்துறையில் உள்ள காலி பணியிடங்கள் குறித்த தகவல்கள் சட்டசபையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட அரசின் கொள்கை விளக்க குறிப்பில் இடம்பெறவில்லை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தோராயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் நூற்று பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலில் உள்ள வட்டப்பாறை அம்மனுக்கு ஏழு நாள் உற்சவம் நடந்து வருகிறது. நேற்று இரவு அம்மன் வீதி உலா நடந்தது. அப்போது மேற்கு மாடவீதி சந்திப்பில் அம்மன் ஊர்வலம் வந்தபோது ஆம்புலன்ஸ் ஒன்று அவசரமாக வந்தது. ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுவதற்காக அம்மன் சப்பரத்தை பெட்ரோல் பங்க் அருகே சிவன் தாங்கிகள் ஒதுக்கினர். இதனால் ஆம்புலன்ஸுக்கு வழி கிடைத்தது. ஆம்புலன்ஸ் சென்ற பின்னர் அப்பகுதியில் போக்குவரத்து சீரானது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் அமைந்துள்ள தங்க மாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் விமரிசையாக தொடங்கியது. இரண்டாம் நாளான நேற்று உற்சவர் ஸ்ரீ தங்க மாரியம்மன் பல வண்ண மலர்களால் அலங்கரித்து அன்ன வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் வர்த்தகம் தெரு பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்ட போலீசார் சரக்கு வாகனத்தில் கடத்தி வரப்பட்ட இருநூறு கிலோ கடல் அட்டைகளை பறிமுதல் செய்தனர். சரக்கு வாகன ஓட்டுநர் மற்றும் மற்றொருவரை கைது செய்த போலீசார் விசாரித்து வருகின்றனர். தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் போக்சோ வழக்குகள் இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டு அதிகரித்துள்ளன. பெண்களுக்கு எதிராக கடந்த ஆண்டு மூன்றாயிரத்து இருநூற்று முப்பத்து மூன்று குற்றங்கள் பதிவாகியுள்ளன. அதற்கு முந்தைய ஆண்டு மூன்றாயிரத்து எண்பத்து நான்கு. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு குற்றங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றை விட இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நூற்று நாற்பத்தி ஒன்பது குற்ற சம்பவங்கள் அதிகமாக நடந்துள்ளன. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் இஸ்லாமியர்களின் கபர்ஸ்தானுக்கு சுற்றுச்சுவர் அமைக்க திட்ட மதிப்பீடு தயார் நிலையில் உள்ள நிலையில் அதனை விரைந்து முடித்து சுற்றுச்சுவர் அமைத்து தரக்கோரி இஸ்லாமியர்கள் வேலூர் கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
தஞ்சாவூர் தலைமை தபால் நிலையம் அருகே தஞ்சை மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தஞ்சை மாநகராட்சியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகளில் முறைகேடு நடந்துள்ளதாகவும் சிபிஐ விசாரணை நடத்த கோரியும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. நீலகிரி மாவட்டம் முதுமலை வனப்பகுதியில் மரத்தின் மீது ஹாயாக அமர்ந்திருந்த சிறுத்தையை அங்கிருந்த சுற்றுலா பயணிகள் வாகனங்களை நிறுத்தி ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். கும்பகோணம் அருகே ஆடுதுறையில் சொத்து கேட்டு தகராறு செய்த தாயை கடப்பாறை மற்றும் சுத்தியலால் பெற்ற மகனே அடித்துக் கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொலை செய்த அருண்குமார் என்பவரை கைது செய்த போலீசார் விசாரித்து வருகின்றனர். Pahalgam தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதி ஹாசி மூசா பாகிஸ்தான் ராணுவத்தின் முன்னாள் பாரா கமாண்டோ என விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவர் அந்நாட்டு ராணுவத்தின் சிறப்பு பிரிவான எஸ் எஸ் ஜிஐயை சேர்ந்தவர் என்பது தெரியவந்துள்ளது. Pahalgam தாக்குதலை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நாற்பத்தி எட்டு சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளன. பயங்கரவாதிகள் மீண்டும் தாக்குதல் நடத்தலாம் என உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. உலகளாவிய பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் ஒரு மோசமான நாடு பாகிஸ்தான் என ஐநாவில் இந்திய துணை நிரந்தர பிரதிநிதி யோஜனா பட்டேல் குற்றம் சாட்டியுள்ளார். பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவு, பயிற்சி மற்றும் நிதி உதவி அளித்ததை ஒப்புக்கொண்டதை உலகம் முழுவதும் மக்கள் கேட்டுள்ளனர். பயங்கரவாதம் எல்லா வகையிலும் கண்டிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம் என தெரிவித்தார். Pahalgam தாக்குதல் எதிரொலியாக லண்டனில் உள்ள பாகிஸ்தான் தூதரக அலுவலகத்தை ஒருவர் தாக்கியுள்ளார். இவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர். உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் அங்கித் லவ் எனும் நாற்பத்தோரு வயதான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவரை கைது செய்தனர். மத்திய கிழக்கில் செயல்பட்டு வரும் இரண்டு அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல்களில் ஒன்றான ஹாரி ட்ரூமன் போர்க்கப்பலில் இருந்த போர் விமானம் செங்கடலில் விழுந்துவிட்டது. போர் விமானத்தை நகர்த்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட டிராக்டரும் கடலில் விழுந்துவிட்டது. இந்த விபத்தில் விமானி ஒருவர் காயமடைந்ததாக கடற்படை தெரிவித்துள்ளது. ஈரானின் தெற்கு பகுதியில் உள்ள பந்தர் அப்பாஸ் நகருக்கு அருகே உள்ள ராஜை துறைமுகத்தில் கண்டெய்னரில் இருந்த திடீரென மர்ம பொருள் வெடித்துச் சிதறியது. இந்த விபத்தில் பலி எண்ணிக்கை அறுபத்தைந்தாக உயர்ந்துள்ளது. எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அண்ணா நகரில் செயல்பட்டு வரும் மரமறுக்கும் ஆலையில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான மரங்கள் மற்றும் மரமறுக்கும் இயந்திரங்கள் அனைத்தும் தீயில் எரிந்து சேதமடைந்தன. பல்லடம் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். தீ விபத்துக்கான காரணம் குறித்து பல்லடம் போலீசார் விசாரிக்கின்றனர்.